அர்ச்சனா வாசலில் செருப்பை கலற்றிவிட்டு வீட்டுக்குள் நுழைந்தாள் மணி சரியாக இரவு அர்ச்சனாவின் வயது மகன் நகுல் கணவன் நிரஞ்சன் மற்றும் மாமியார் ஹாலில் அமர்ந்திருந்தனர் நிரஞ்சன் போனில் யாருடனோ பேசி கொண்டிருந்தான் அப்பாடா என்று சோபாவில் அமர்ந்தவளை பார்த்து என்ன டிஃபன் செய்ய போற என்றான் நகுல் இரு ஏதாவது செய்யற என்றவளிடம் ஏதாவது டேஸ்டா செய் என்றான் சத்தமாக நான் தான் வெங்காயம் தக்காளி எல்லாம் ஏற்கனவே வெட்டி வச்சிட்டனே குரு மா வைக்க உனக்கு எவ்வளவு நேரம் ஆகப் பிரிட்ஜ்ல இருந்து மாவு எடுத்து டக்குன்னு தோசை சுட வேண்டியதுதானே பாவம் புள்ள எவ்வளவு நேரம்தான் பசியோட இருப்பான் என்ற மாமியாரிடம் ஒன்றும் கூறாமல் சமையல் அறைக்குள் சென்றாள் எனக்கு சப்பாத்தி தான் வேணும் இல்லனா பரோட்டா வாங்கித்தா என்றான் நகுல் ஒரு நிமிஷம் என்று போனில் கூறிவிட்டு நிரஞ்சன் அர்ச்சனாவை அழைத்தான் ஏய் அவன் என்ன கேக்குறானோ அத செய் முக்கியமான பிசினஸ் விஷயம் பேசிட்டு இருக்கும்போது ஏன் அவனை கத்த விடுற ஏங்க இப்பதான உள்ளார வந்த ஒரு அஞ்சு நிமிஷம் கூட உட்கார விட மாட்டேங்கிறான் வாயை மூடிக்கிட்டு கேக்குறத செய் என்று கூறிவிட்டு மீண்டும் போனில் பேச ஆரம்பித்தான் இது எப்போதும் நடப்பது தானே என்று நினைத்துக்கொண்டு சப்பாத்திக்கு மாவு பிசைய ஆரம்பித்தாள் முதுகு லேசாக வலிப்பது போல் இருந்தது வீட்டிற்குள் சென்றவுடன் பாத்ரூம் போக வேண்டும் என்று நினைத்துக்கொண்டே வந்தவளுக்கு இப்போது அது சுத்தமாக மறந்துவிட்டது அர்ச்சனா எம் காம் முடித்துவிட்டு தேசிய வங்கி ஒன்றில் கணக்காளராக பணி செய்கிறாள் நிரஞ்சன் பிகாம் முடித்துவிட்டு வங்கியில் சிறிது காலம் வேலை செய்தான் திருமணத்திற்கு பின் சுய தொழில் செய்கிறேன் என்று இருந்த வேலையை விட்டு விட்டான் பல வருடங்களாகவே ஏதாவது முயன்று கொண்டே இருக்கிறான் ஆனால் அவனுக்கு இன்னும் விடிவு கிடைக்கவில்லை மொத்த குடும்பமும் அர்ச்சனாவின் வருமானத்தில் தான் ஓடிக்கொண்டிருக்கிறது இதனால் நிரஞ்சனுக்கு ஏற்படும் தாழ்வு மனப்பான்மையால் அடிக்கடி அர்ச்சனாவிடம் சண்டை போடுவான் அர்ச்சனாவின் ஏடிஎம் கார்டு எப்பொழுதும் நிரஞ்சனிடம்தான்

நிமிஷம் சொல்லுங்க அத்த நிரஞ்சன் இன்னைக்கு ஜோசியரை பார்த்துட்டு வந்தான் கோவிலுக்கு போய் முடி எடுத்துட்டு பொங்கல் பிசினஸ் நல்லா வரும்னு சொல்லி இருக்கார் வர தேதி நாள் நல்லா நீ லீவ் எடுத்துடு சரிங்க என்று வரும் மாடிக்கு வந்தாள் ரொம்ப நாளாக இந்த நேர்த்திக்கடன் பாக்கி இருக்கிறது என்று நினைத்து கொண்டே படுகைக்கு சென்றாள் நகுல் நிரஞ்சனின் மேல் கால் போட்டுக் கொண்டு தூங்கி கொண்டிருந்தான் படுக்கையில் அமர்ந்து கொண்டு காலண்டரை பார்த்தாள் இருபத்தி மூன்றாம் தேதியை ஏற்கனவே சிவப்பு பேனாவில் வட்டமிட்டு Perdal, All அன்னைக்கு எனக்கு ரெண்டாவது நாள் ஆச்சு குழப்பத்துடன் நிரஞ்சனை எழுப்பினாள் என்னங்க என்னங்க கொஞ்சம் என்ன நான் நிம்மதியா தூங்கினா பொறுக்காதே சாரிங்க குலதெய்வ கோவிலுக்கு போகணும்னு சொன்னாங்க அதான் நாள் வருது ஏதாவது உனக்கு உடனே வந்துடுமே எனக்கு நல்லது எதுவும் நடக்காம இருக்கிறதுக்கு காரணமே நீ தாண்டி நீ ஒன்னும் வர வேண்டாம் நாங்களே பாத்துக்கிறோம் என்று கூறிவிட்டு படுத்துக்கொண்டான் அர்ச்சனாவிற்கு ஆத்திரமும் மழுகையும் தொண்டையை அடைத்தது கண்ணில் நீர் வலிய கட்டிலின் கீழே என்ன ஒரு வார்த்தை கேட்டுவிட்டு நாள் குறித்திருக்கலாமே இயற்கையாய் என் உடலில் நடக்கும் மாற்றத்திற்கு நான் எப்படி பொறுப்பாக முடியும் இதை நானே நினைத்தாலும் கட்டுப்படுத்த முடியாதே என்று மனதிற்குள் குமரினாள் சரி இதை தள்ளி போட ஏதோ மாத்திரை இருக்குன்னு புதுசா வேலைக்கு சேர்ந்த பொண்ணு சொன்னாலே நாளைக்கு அவகிட்ட கேட்போம் என்று நினைத்து கொண்டே தூங்கிவிட்டாள் காலையில் வேலைக்கு கிளம்பி கொண்டிருந்தவளை பார்த்து இதை பாரு எங்க குலசாமிக்கு இதெல்லாம் ஆகாது உனக்கு அன்னைக்குத்தான் ஆகும்னா நீ வர வேண்டாம் என்றாள் மாமியார் அர்ச்சனா திரும்பி நிரஞ்சனை முறைத்தாள் அவன் முகத்தை வேறு பக்கம் திருப்பிக் கொண்டான் மேற்கொண்டு எதுவும் பேசாமல் வங்கிக்கு வந்து விட்டாள் உணவு இடைவேளை அந்த பெண்ணிடம் மாத்திரையின் விவரம் கேட்டு எழுதி கொண்டாள் அக்கா சில சமயம் அது சரியா வேலை செய்யாது கொஞ்சம் கவனமா இருங்க பெண் வேலை முடிந்து வீட்டிற்கு வரும் வழியில் மருந்து கடையில் மாத்திரைகளை வாங்கிக் கொண்டாள் வீட்டிற்கு வந்து நிரஞ்சனிடம் அதை தள்ளி போட மாத்திரை இருக்கான் வாங்கிட்டேன் என்றாள் அது சரி உனக்கு எதை எப்ப தள்ளி போடணும்னு தெரியாதா என்ன என்று நக்கலாக சிரித்தவனை கண்டுகொள்ளாமல் சமையல் சென்றாள் இருபத்தி மூன்றாம் தேதி காலை அர்ச்சனாவும் அவள் மாமியாரும் பூஜை சாமான்களை காரில் எடுத்து வைத்து கொண்டிருந்தனர் நகுல் காரில் அமர்ந்தபடி பாட்டு கேட்டு கொண்டிருந்தான் நிரஞ்சன் யாருடனோ போனில் பேசிக் கொண்டிருந்தான் எதற்கும் இருக்கட்டுமே என்று இரண்டு நாப்கினை பேப்பரில் சுற்றி பின் சீட்டில் கவருக்குள் வைத்தாள் அர்ச்சனா எல்லாம் எடுத்து வைத்துக் கொண்டு காரில் ஏறி அமர்ந்தனர் நிரஞ்சன் காரை ஸ்டார்ட் செய்தான் நகலோட புது டிரஸ் மாடியில வச்சிருந்தேன் எடுத்துக்கிட்டியா என்றான் நிரஞ்சன் சாரிங்க மறந்துட்டேன் ஏதோ சொல்ல வந்தவனை சட்டை செய்யாமல் ஓடி சென்று வீட்டின் கதவை திறந்து உள்ளே நுழைந்தாள் கிடுகிடுவென்று மாடி ஏறி நகுலின் டிரெஸ்ஸை எடுத்துக்கொண்டு வேகமாய் இறங்கினாள் வாசலுக்கு அருகில் வரும்போது தரையில் வளவளப்பாக இதன் மீது கால்பட தடாரென்று ஒரு பக்கமாக விழுந்தாள் அர்ச்சனா தலை கிறுகிறுவென்று சுற்றியது இடது பக்க இடுப்பில் வழி தாங்காமல் அம்மா என்றாள் என்ன அங்க சத்தம் மாமியாரின் குரல் கேட்டது சுதாரித்து எழுந்தவள் அவசர அவசரமாக வீட்டை பூட்டிக்கொண்டு கொண்டு காரில் முன்பக்க சீட்டில் ஏறி அமர்ந்தாள் நிரஞ்சன் வெடுக்கென்று டிரெஸ்ஸை பிடுங்கினான் அம்மா இது நீ இதை வச்சுக்கோ அர்ச்சனாவின் மாமியாரிடம் கொடுத்தான் மாமியார் அதை வாங்கி பின்சீட்டின் கவருக்குள் வைக்கும் போது உள்ள இருந்த நாப்கினை பார்த்து விட்டாள் கருமா கரும நிரஞ்சா இங்க பாரு உள்ள என்ன இருக்குன்னு திரும்பி பார்த்த நிரஞ்சன் கோபமாக அதை தூக்கி வெளியே போடுமா என்றான் அர்ச்சனா ஒன்றும் சொல்லாமல் தலையை திருப்பிக் கொண்டாள் கோவிலில் பொங்கல் வைத்தாயிற்று நிரஞ்சன் நகுலை அழைத்துக் கொண்டு மொட்டை அடிக்கும் இடத்திற்கு சென்றிருந்தான் அர்ச்சனா பொங்கல் பாத்திரத்தை இறக்கி வைக்க முயற்சித்த போது திடீரென்று அடி வயிறு வலித்தது காலையில் விழுந்து

மனதிற்குள் கதறினாள் என்னால் முடியவில்லை வேண்டுமானால் என்னை கொன்றுவிடு என் பிள்ளையை ஒன்றும் செய்து விடாதே எல்லாரும் குடும்பமா வாங்க என்று பூசாரி அழைத்தார் நிரஞ்சனுக்கும் நகுலுக்கும் கழுத்தில் பட்டு துணியை சுற்றினார் அர்ச்சனாவிற்கும் அவளது மாமியாருக்கும் சிவப்பு நிற பட்டு துணியை கையில் கொடுத்தார் கற்பூரத்தை சாமிக்கும் படையலுக்கும் காட்டினார் உம் கண்ணுல ஒத்திக்கோங்க என்றார் சரி நீங்க உங்க தட்டை எடுத்துக்கிட்டு கருவறைய சுத்தி வாங்க நிரஞ்சன் நகுல் மற்றும் அர்ச்சனாவின் மாமியார் தட்டைகளை தூக்கி கொண்டு வேகமாக முன்னே செல்ல அர்ச்சனா அடிமேல் அடி வைத்து நடந்தாள் கருவறைக்கு பின்னால் வந்தவள் அழுது கொண்டே சுற்றிலும் பார்த்தாள் யாரும் இல்லை என்பதை உறுதி செய்து கொண்டு பட்டு துணியை நான்காய் மடித்தாள் பூஜை எல்லாம் முடிந்து வீட்டிற்கு வரும்போது ஆகிவிட்டது கற்பூரம் ஏற்றினார்கள் எல்லோரும் பட்டு துணியை சாமி படத்துக்கு முன்னாடி வச்சு கும்பிடுங்க ஏ அர்ச்சனா உன் துணி எங்க என்ற மாமியாரிடம் கூட்டத்துல எங்கேயோ விழுந்துடுச்சுன்னு நினைக்கிறேன் என்றாள் அர்ச்சனா மறுநாள் காலை ஓவென்று மாமியார் அளும் சத்தம் கேட்டு கீழே வந்த அர்ச்சனாவிடம் நாத்தனார் கீழே விழுந்துட்டாலாம் நாங்க ஊருக்கு போறோம் என்று கூறிவிட்டு நிரஞ்சனும் அவளுடைய மாமியாரும் கிளம்பி விட்டனர் அர்ச்சனாவிற்கு உள்ளே நடுக்கம் ஏற்பட்டது கடவுளே என்னை மன்னித்து விடு என்று உள்ளுக்குள் கதறினாள் நகலே பள்ளிக்கு அனுப்பிவிட்டு வங்கிக்குள் வந்தவளை மேனேஜர் அழைப்பதாக சொன்னார் பியூன் அர்ச்சனாவிற்கு வயிற்றில் புலியை கரைப்பது போல் இருந்தது குட் மார்னிங் சார் என்று சொல்லிக்கொண்டு மேனேஜர் அறைக்குள் நுழைந்தாள் வாங்க அர்ச்சனா ஒரு குட் நியூஸ் உங்களுக்கு தலைமை கணக்காளராக பதவி உயர்வு வந்திருக்கு என்றார் மேனேஜர் இரண்டு கைகளையும் ஒன்று கோர்த்து தலைக்கு மேலே தூக்கி கும்பிடு போட்டு கண்ணில் நீர் வழிய தன்னை மறந்து ரொம்ப தேங்க்ஸ் சாமி என்றவளை வித்தியாசமாக பார்த்தார் மேனேஜர் ஓகே பிரெண்ட்ஸ் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நினைக்கிறேன் மறக்காம லைக் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நன்றி